ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தையில் இருக்கோம். அந்த அம்மா பேர் அழகம்மா. அந்த அழகம்மா பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக கூறு கட்டி வச்சுருக்கிறாங்க கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இந்த அம்மா பேர் அழகம்மா. அழகம்மா எத்தனை பேருக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் இப்போ எத்தனை வருஷமாக வியாபாரம் பண்ணுறீங்க?
இருபத்தஞ்சி வருஷம்.
இருபத்தஞ்சி வருஷமாக வியாபாரம். சத்தமாக பேசு. இருபத்தஞ்சி வருஷமாக வியாபாரம்.
ஏன் இருபத்தஞ்சி வருஷம்?
சரி சரி. எதனால் வந்து இப்படி சந்தையில் வந்துட்டு மார்க்கெட்டிங் எப்போ இல்லை
இதெல்லாம் வழி இல்லாத, சோத்துக்கு வழி இல்லாத.
சோத்துக்கு வழி இல்லாத. எத்தனை சந்தைக்கு போவீங்க?
மூணு சந்தை.
மூணு சந்தைக்கு போவாங்களா? மூணு சந்தைக்கும் பாருங்கள் இந்த அளவுக்கு கத்திரிக்காய் கூறு கட்டுவாங்க. சூப்பராக இருக்குது. உன்னோட வீடியோ ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. சப்ஸ்கிரைபருங்கிற வியூவர்ஸ் போய்க்குது. ஒரு மில்லியன் பத்து லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. ஆ, சாப்பாட்டுக்கு இல்லையா?